உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைவருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். வேள்வி படத்துல இரண்டாவது பாடல். அதாவது நம்ம புழக்கத்தில் ஒரு வார்த்தை வைத்திருக்கோம், ஆஹ் கொடுப்பினை அல்லது கொடுத்து வைத்தவன், அவனுக்கு என்னப்பா அவன் கொடுத்து வச்சவன் அப்படின்னு. அப்ப அதற்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஒரு ஓமையோடு கம்பன் இந்த பாடல்ல அழகாக சொல்கிறார். அதாவது போன ஜென்மத்தில் நாம் செய்த ஒரு நல்ல வினை பயன்கள் இந்த ஜென்மத்தில் மறக்காமல் அதனுடைய பயன்களை நாம் அடைகிறோமோ அதுதான் கொடுத்து வைத்தது. அதாவது நான் அன்னைக்கு நான் கொடுத்து வச்சிருந்தேன், இன்னைக்கு நான் அதை ரீடீம் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி. இதை எதோட கம்பன் முடிச்சு போடுறான் அப்படின்னா, போன வார பாடல்ல தேவர்கள் தங்களுடைய படைக்கலன்களை Rama னுக்கு கொடுக்குமாறு விசுவாமித்திரிடம் சொன்னார். அதே மாதிரி விசுவாமித்திரர் கொடுத்தார். அந்த படைக்கலன்கள் எப்படி அஹ் சடையப்பவனுடைய சொல் எப்படி தப்பாமல் பயனளிக்குமோ அப்படி அளிக்கும்னு அந்த பாடல் பார்த்தோம். இந்த வார பாடல்ல அந்த படைக்கலன்கள் எப்படி Rama னிடத்தில் வந்து சேர்ந்தது அப்படின்னா, யார் ஒருவன் போன பிறப்பில் நல்ல பயன்களை செய்தானோ அவனுக்கு எப்படி தப்பாமல் அதோடைய பயன் மறுபிறப்பில் வருமோ அப்படியாக வந்தது அப்படின்னு. இன்னைக்கு கூட நம்ம சொல்லுவோம், நான் போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு. அப்போ அன்னைக்கு டெபாசிட் பண்ணதை இன்னைக்கு நம்ம ரீடீம் பண்றோம். அது எப்படி வந்தது அப்படிங்கிறத இந்த பாடல்ல கம்பன் மிக அழகாக சொல்றான். பாடலை பார்ப்போம். ஆரிய அறிஞன் கூறி அளித்தலும் அண்ணல் தன்பால் ஊறிய உவகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் வருவ போல் வந்த அன்றே அப்படிங்கிற மிக அழகான பாடல். ஆரிய அறிஞன் கூறி அளித்தலும், அதாவது இந்த ஒரு வரிக்கே வந்து சுதா டாக்டர் சுதா சேஷன் ஒரு பெரிய அழகான விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது விசுவாமித்திரர் சொல்லக்கூடியது ஆரிய அறிஞன் கூறி அளித்தலும். அப்படி விசுவாமித்திரர் கூறி அளிக்கிறார். அவர் யாரு அப்படின்னா ஆரிய அறிஞன், அதாவது இந்திரியங்களை ஞா அறிவை அடக்கியவன். அதாவது அறிவு எப்போது முதிர்ச்சி அடையும் அப்படின்னா அறிவுடைய பயன் என்னன்னா அது ஞானமாக மாற வேண்டும். அப்படி அறிவை ஞானமான ஆக்கியவன். அதே மாதிரி இந்திரியங்களை அவித்தவன். ஏன்னா இந்திரியங்கள் எப்படின்னா அந்த அடுப்புல காய்கறியை கட் பண்ணி போட்டா எப்படி முதல்ல கொதிக்கும், அதுக்கப்புறம் அது அடங்குமோ அந்த மாதிரி இந்த இந்திரியங்களும் அடங்கும். ஆனா விஸ்வாமித்ரர் அப்பேற்பட்ட கொதிக்கக்கூடிய இந்திரியங்களையும் அப்பேற்பட்ட அறிவையும் அடக்கி அதை ஞானமாக மாற்றியவன். அதனாலதான் ஆரிய அறிஞன் கூறி அளித்தலும் அண்ணல் தன்பால் Rama னிடம், அதாவது Rama னிடம் அந்த படைக்கருவிகள் அண்ணல் தன்பால் ஊறிய உவகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம். இந்த இடத்துல உம்பர்னா தேவர்கள், தேவர்கள் கொடுத்த படைகள் எல்லாம் ஒரு மகிழ்ச்சியோட Rama கிட்ட வருதான். அதாவது நமக்கான இத்தனை நாள் நம்ம அப்படியே ஐடலா இருந்தோம், இனிமே நமக்கு வேலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஊறிய உவகையோடும் உம்பர்தம் படைகள் எல்லாம் அது எப்படி வந்ததுன்னா தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் வந்த அன்றே அப்படிங்கிறார். அதாவது ஒரு தெளிந்தவன் ஒரு நல்ல நல்ல காரியங்களை நல்ல அறச்செயல்களை செய்யும் போது அதோடைய பயன்கள் எப்படி மறுபிறப்பில் தப்பாமல் அவனுக்கு வருமோ அப்படியாக அந்த அந்த படைக்கலன்கள் Rama ஐ நோக்கி வந்தது. இதைத்தான் நான் சொன்னேன், அவன் கொடுத்து வைத்தவன் முன்னாடி கொடுத்திருக்கான், அதோடைய பயனை இப்போது அனுபவிக்கிறான். அப்பேற்பட்ட தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில், அதாவது அடுத்த பிறப்பில், மாறிய பிறப்பில் கண்டிப்பாக தேடி வருவ போல் வந்து, அதாவது நீ வேண்டாம்னு சொன்னா கூட அதோடைய பயன்கள் வந்து உன்னை வந்தே சேரும். அப்படி அந்த அதாவது இதுல இதன் மூலமாக கம்பன் சொல்வது என்னன்னா, அதாவது நல்ல செயல்களை செய்து செய்ய வேண்டும். இந்த பிறப்பில் இல்லாத அடுத்த பிறப்பில்லாத நமக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்னைக்கே நம்ம சொல்ற மாதிரி ஆஹ் சொல்லுவோம், இது வந்து இதுல இந்த ஜென்மத்துல நான் பெருசா ஒண்ணும் பண்ணல, ஏதோ போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்கேன் போல அப்படிம்போம். அப்படியாகத்தான் இந்த அந்த அந்த அஸ்திரங்கள் Rama இடம் வந்தது. கண்டிப்பாக அந்த ஒரு நல்ல செய்த நல்வினை பயன்கள் எப்படி நம்ம தேடி வருமோ அது உவகையோடு வந்தது. அப்படின்னா எதை வந்து எதோட ஒரு முடிச்சு போட்டு அவரு அந்த ஒரு ஓமை வந்து மிக ஒரு அழகாக எனக்கு தோன்றியது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ஆரிய அறிஞன் கூறி அளித்தலும் அண்ணல் தன்பால் ஊறிய உவகையோடும் உம்பர்தம் படைகளெல்லாம் தேறிய மனத்தான் செய்த நல்வினை பயன்கள் எல்லாம் மாறிய பிறப்பில் தேடி வருவ போல் வந்த அன்றே. அப்படி வந்த படைக்கலன்கள் Rama இடம் என்ன சொன்னது அப்படிங்கிறது அடுத்த வார பாடல். மீண்டும் அடுத்த வார காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.